தமிழகத்துல முதல்வர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையில ADGP ஜெயராமன் அவர்கள் வந்துட்டு நேற்று நீதிமன்ற வளாகத்திலே கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பின்னணி என்ன சார்? இதுல அரசியல் பின்புலம்லாம் பல வகை வந்து திடுக்கிடும் தகவல்லாம் வெளியே வருது இல்லை சார், உங்களோட கருத்து என்ன?
இல்ல, இந்த வழக்கு என்பது தேனியைச் சேர்ந்த ஒரு பண பணக்கார பெண் குழந்தை, இல்ல இருபது வயசுனே வச்சுப்பாங்க அவங்க மேஜரா. சோ அவங்கள இன்ஸ்டாகிராம் மூலமா திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு பட்டியல் ஜாதியை சேர்ந்த இளைஞர் காதல் செய்து அந்த பெண்ணை வரவழைத்து திருமணம் செய்து கொண்டுள்ளார் என அந்த பெண்ணின் அப்பா தனக்கு தெரிந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரிட்ட சொல்ல, அவர் இந்த ஏஜிடிபி மூலமாக அந்த தன்னுடைய காரையே கொடுத்து இந்த ஏஜிடிபி அந்த பையனை கடத்தத்துக்கு முயல, அதற்காக இது ஒரு எஸ்சி அம்பேத்கர் குரூப்ல ஒன்னான பூவை ஜெகன்மூர்த்தியுடைய முன்னாள் ஒரு எம் எம்எல்ஏ அவருக்கு அவர் மூலமாக பயன்படுத்தினார்னு சொல்லி எம்எல்ஏ பேர்ல வழக்கு போட, எம்எல்ஏ ஜாமீனுக்கு போக ஹைகோர்ட்டுக்கு இது எப்படி என்னன்னு விசாரிக்க, அந்த எடுத்துக்கொண்டு செல்லப்பட்ட கார் தமிழக அரசால் ஏஜிடிபிக்கு, ஏஜிடிபின்னா டிஜிபிக்கு சம்மந்தமான ஒரு அடிஷனல் டிஜிபின்னு பேரு, ஒரு டிஜிபி தான் இருக்க முடியும்னு. சோ தமிழகத்தின் உச்ச போலீஸ் துறையில இருக்கிறவர் தன்னுடைய காரை அனுப்பிச்சாருன்னா இது எந்த நிலைமையில இருக்குன்னு புரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஏஜிடிபி அவர்கள் எஸ்ஐ போஸ்டிங் செஞ்சதற்கு அவர் கொடுத்த லிஸ்டுக்கு பதில வேற லிஸ்ட போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆபீஸ்ல தீ எரிஞ்சது. அவர் உள்ள வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்திருக்கு, போன் வந்திருக்கு, அவர் பார்த்துட்டு வெளில போனார். அடுத்த ரெண்டு நாள்ல அவர் கொடுத்த, இது வழக்கு போ ஹைகோர்ட்ல நடந்துட்டு இருக்கிற நிலைமையிலேயே அவர் கொடுத்த ரெக்கமெண்ட் பண்ண லிஸ்ட் இல்லாம மீண்டும் வேற லிஸ்ட் போயிருக்கு. ஸோ தமிழக காவல்துறை எப்படி நடந்துட்டு, இது மிகப்பெரிய பிரச்சனை. நேற்றைக்கு எந்த நீதிபதி இந்த ஏஜிடிபியை இன்னைக்கு கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காரோ, இதே நீதிபதி உச்ச உயர் நீதிமன்ற நீதிபதி ரெண்டு மாசம் முன்னாடி தமிழக ஒரு வளசரவாக்கத்தை சேர்ந்த ஒருவர் நான் கொடுத்த எஃப்ஐஆர்ல ஆக்ஷன் எடுக்கல அப்படின்ன உடனே அதுக்கு கேட்டா தமிழக போலீஸ் அந்த வழக்க முடிச்சிட்டோம் எஃப்ஐஆர் அப்படின்றாங்க. என்னடான்னு கேட்டா, அப்ப ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொன்னால் ஒரு காப்பி உங்களுக்கு போகும், ஒரு காப்பி மாஜிஸ்ட்ரேட்டுக்கு போகும். இவங்க முடிச்சிட்டா முடிச்சிட்டோம்னு புகார் கொடுத்தவங்களுக்கு சொல்லணும், கோர்ட்லயும் கொடுக்கணும். புகார் கொடுத்தவங்களுக்கும் சொல்ல கோர்ட்டுக்கும் கொடுக்காம முடிச்சிட்டேன்றீங்களே, இது மாதிரி எத்தனை வழக்கு எஃப்ஐஆர் போடாம இருக்கு, போடப்பட்டது எத்தனை முடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை கோர்ட்ல தாக்கல் பண்ணீங்க, லிஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்ப பிப்ரவரி, என்னுடைய நினைவு சரின்னா பிப்ரவரி மாதம் இந்த மாதிரி ஜஸ்டிஸ் வேல்முருகன் அன்றைக்கு உள்துறை செயலாளர் அனுப்பிச்ச உடனே அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா போய் உச்ச நீதிமன்றத்துல போய் ஸ்டே கேட்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுக்க மறுக்கிறது. உச்ச நீதி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அதனால இவர் ஹோம் செக்ரட்டரி வரலன்னு சொல்லி சொன்னாங்க.
மதியம் ரெண்டு மணிக்குள்ள ஸ்டே வாங்கலன்னா நான் வாரண்ட் போடுவேன்னு சொன்ன நாலு மணிக்கு அவர் வந்து கேமராக்குள்ள எல்லா டீட்டெயில் கொடுக்கிறார். போன ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி இதே போர்ல முகப்பேர்ல ஒரு பட்டியல் ஜாதியை சேர்ந்தவர் பேர்ல ஒரு புகார்ல எஃப்ஐஆர் போடலன்னப்ப சென்னை கமிஷனரை நேர்ல வரணும்னு போட அவர் போய் ஆஜரானார். தமிழக உள்துறை என்பது நேரடியாக திரு ஸ்டாலினுடைய கீழ் இருக்கிறது. சோ உள்துறை செயலாளரையும் கமிஷனரையும் கூப்பிடுறாங்கன்னு சொன்னால் அந்த துறை எப்படி புரையோடி கொண்டு இருக்கிறது? திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ஒரு ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு உடல் மாற்றுத்திறனாளி ஒருத்தர் நான் பாகிஸ்தான்ல போய் வேர்ல்டு கப் ஜெயிச்சேன்னு ரெண்டு கப்பை வச்சுக்கிட்டு போட்டோ எடுக்கிறாருன்னா அந்த நபருக்கு பாஸ்போர்ட் கூட இல்லைன்னு கண்டுபிடிக்காம உளவுத்துறை என்ன செய்யுது? திரு போதை கடத்தலில் ஏற்கனவே இதற்கு ஐ மீன் குண்டர் சட்டத்துல கைதாயும் இன்னொரு வழக்குல பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணி வச்சிருந்த ஜாஃபர் சாதிக் முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்கார், துணை முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்கார், துணை முதல்வருடைய மனைவி அவருடைய பட விழால போய் கலந்துக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி டிஜிபி அவர் சிசிடிவி கேமரா கொடுத்தாருன்னு அவார்டு கொடுக்குறாங்கன்னா தமிழக போலீஸ் எப்படி இருக்கிறது? இதையெல்லாம் தாண்டி நீங்க சொன்னீங்க ஸ்டாலின் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார், தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பில் ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு சொல்றார். அதே பக்கத்துல சிட்லப்பாக்கத்துல ஒரு காவலாளி அரசு இதுல பண்ணாருன்னு இருக்கு. போன மா போன பதினஞ்சு நாள் முன்னாடி திராவிட சாரி தெய்வ செயல்னு ஒருவர் திராவிட செயல் செய்தார்னு எஃப்ஐஆர் போட்டா அந்த எஃப்ஐஆர் ஹைகோர்ட்டுக்கு போனா அந்த தண்டனை அவருக்கு எஃப்ஐஆர் இது ஜாமீன் கொடுக்கறப்ப எந்த புகார்ல போட்டிருக்காங்களோ அந்த புகாருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போடக்கூட தேவையில்லைன்னு ஹைகோர்ட் நீதிபதி கொடுக்கிறாருன்னா, ஜாமீன் கொடுக்கிறாருன்னா, எந்த திமுக அந்த புகார் கொடுத்த அந்த மாணவி பிகாம் மாணவியுடைய எஃப்ஐஆர் அவங்க என்னெல்லாம் எழுதி கொடுத்தாங்களோ அந்த கம்ப்ளீட்டா டிஎம்கே IT wing league பண்ணுது. இசிஆர்ல கார் சேஸ் பண்ணவங்க அட்ரஸ் லீக் ஆக அஞ்சு சேனல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வருது. ஆனா அந்த கார்காரனை பிடிக்க அஞ்சு நாள் ஆகுது. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவியுடைய பெயரோட எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னால், அந்த திமுக ஞானசேகரன் அந்த பெண்மணியை கிறிஸ்துமஸுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பாலியல் வன்கொடுமை செய்தானா அதை விட மோசமான கொடுமை தமிழக போலீஸ் அந்த பெண்மணியுடைய பேரு, அட்ரஸ், போன் நம்பர், எந்த படிப்பு படிக்கிறாள் என்ற டீட்டெயிலோட போடப்பட்ட எஃப்ஐஆர் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த எஸ்ஐடி அந்த போலீஸ்ல எஃப்ஐஆர் லீக்குரியவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் அவங்கள்ட்ட இருந்து அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வாங்கணும். இது மாதிரி எத்தனை வழக்கு சரி உச்ச இது உயர் நீதிமன்றத்துல. அதனால தமிழக போலீஸுடைய நடவடிக்கைகள் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் நீங்க டிவி சேனல்ல வச்சுக்கிட்டு ஐடி விங்க வச்சுட்டு மாத்த முடியாது. தயவு செய்து இன்னும் அடுத்த பத்து மாதங்களில் மாற்றங்கள் இல்லாவிட்டால் திமுகவுடைய ரெக்கார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை ஒரு முறை கூட இரண்டாவது முறை தொடர்ந்து வெற்றி பெற்றதில்லை திரு கருணாநிதி அவர்கள் தலைமையில். நீங்க முதல் முறை வந்துள்ளீர்கள். அதை மாற்றணும்னா நீங்கள் எதற்கெல்லாம் போன முறை போராடினீங்களோ கொடுத்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். இல்லாவிடில் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படுவீர்கள்.